Hi students, this is Syed. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் வந்து 2005 அதுக்கப்புறம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது ஒரு வைஸ் ஐடியாவாக இருக்குமா இல்லை இருக்காதான்னு சொல்கிற ஒரு ப்ரீஃப் வியூ பார்க்கலாம். I think இதுக்கு முன்னாடி நான் போட்டது வந்து group 2A mains review video. அதுக்கப்புறம் நான் எந்த வீடியோவுமே போடலை. Because அதுக்கப்புறம் எந்த ஒரு என்ன சொல்ற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறதுக்கு பெட்டர் குமுலேட் பண்ணி ஒரே வீடியோவாக போட்டுடலாம் தான் நான் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. That means இந்த 2025 ஸ்டார்டிங்லேருந்து, that means starting இப்போ ஜூலை வரைக்கும் ஆயிருக்கு. ஸோ என்னென்ன ஆச்சு, டிஎன்பிஎஸ்சி சுற்றி என்னென்ன இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்குன்னு சொல்லி ஓரளவு டீட்டெயிலாக பார்த்தா ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் இந்த யூடியூப் வீடியோ பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், நம்ம என்ன இதுக்கப்புறம் பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வித்தவுட் ஃபர்தர் டிலே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட channel Raisa's chamber for all exam subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? ஸோ வித்தவுட் டிலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, இதுக்கு நம்ம ஒரு ஃப்ளாஷ்பேக்கே நம்ம வச்சிடலாம். ஏன்னா வந்து அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு. வந்து எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி வந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு தான் இருக்குது. இது வந்து புதுசு கிடையாது. ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் ஆல்மோஸ்ட் 6-7 இயர்ஸாக நான் பார்த்துட்ருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இது ஒரு எனக்கு நியூ கிடையாது. எனக்கு அது பார்த்து ரொம்ப தெரிஞ்சுது. பட் சில விஷயங்கள் ரொம்ப புதுசாக நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சில விஷயங்கள் வந்து நிறைய புதுசாக நடந்துகிட்ருக்கு. அதாவது பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆனுவல் பிளானர், இதுக்கு முன்னாடி ஆனுவல் பிளானர்லாம் பிடிஎஃப் வேர்ஷனில் வரும். பட் இப்போ இது ஆன்லைன் வேர்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபார் the first time டிஎன்பிஎஸ்சினா அவங்க சொன்னபடி அதே பர்ஃபெக்ட் டேட் எக்ஸிக்யூஷன் சொல்லுவாங்கள்ல, டேட் முன்ன பின்ன இல்லாமல் அதே டேட்ஸில் வந்து அவங்க எக்ஸாம் மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமும் லைக் குரூப் 1 இப்போ முடிஞ்சிருக்கு, குரூப் 4 இப்போ முடிஞ்சிருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. மற்ற எல்லா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஈவன் இப்போ லாஸ்ட்டாக குரூப் 2 2Aக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ ஆனுவல் பிளானர் பிரகாரம் படியே அவங்க வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காங்க. It's a very good sign. But இதனால் ஆனால் இது இவங்க ஃபாலோ பண்ணியும் நிறைய இஷ்யூஸ் ஆயிருக்கு. என்னன்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஸோ டிஎன் முதல்ல நம்ம இந்த 2025 நடந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் சொல்லுவாங்கள்ல, எப்போவுமே first impression is the best impression நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம் தான் நடந்துச்சு 2025. எந்த டேட்னா ஜூன் மாதம் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் பற்றி நான் கொஷின் பேப்பர் நான் வந்து ரிவ்யூ பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, கொஷின் வைஸ் பார்க்க குரூப் 1 லெவல் ஸ்டாண்டர்டாக தான் இருக்குது. பட் என்னென்னா, இயர்ஸ் ஆக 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 என்ன ஒரு பெரிய இதாகுதுன்னா, இயர்ஸ் ரொம்ப ஆக ஆக என்ன ஒரு பெரிய விஷயம் நான் நோட் பண்ணேன்னா, ரொம்ப டஃப் ஆகிட்டே போகுது. மீன்ஸ் டஃப்னா கொஷின் பேப்பர் வெயிட் வந்து இப்போ இது ஒரு ஆஸ்பிரண்ட் போட்டது ஒரு ஃபோட்டோ. கொஷின் பேப்பர் வெயிட் பாருங்கள், ஆல்மோஸ்ட் 300 கிராம், ஒரு புக்லெட் அளவுக்கு வெயிட்டாக அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ப்ளஸ் இங்கே எல்லாருக்குமே ஸ்கோரிங் ஏரியாவாக இருக்கிறது வந்து ஆப்டிடியூட் கொஷின் தான். ஸோ ஏன்னா ஆப்டிடியூட் கொஷின் மோஸ்ட்லி உங்கள் ஸ்கூல் பேசிக்ஸ்லேருந்து தான் கொஷின்ஸ் வரும். அதை பேஸ் பண்ணி இல்லை ஒரு கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணால் ஒன்று ரெண்டு கொஷின் ட்விஸ்ட் ஆகும். பட் இந்த வாட்டி ஏகப்பட்ட கொஷின் நான் பார்த்து நிறைய கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டைம் கன்சியூமிங்காக அந்த 3 மணி நேரம் எப்படின்னா, இந்த 25 கொஷின் நீங்கள் உட்காந்தாலே ஒரு half an hour 45 minutes போயிடும் போல, அந்தளவு டைம் ரொம்ப எடுத்துருச்சு. ஸோ அந்த கொஷின் தான் அப்படி இருக்குது. சரி, ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின் போய் பார்க்கலான்னா அது எல்லாமே மோஸ்ட்லி அசர்ஷன் ரீசனாக தான் இருக்குது. அசர்ஷன் ரீசனில் ஒரு பெரிய ட்ராபேக் என்னென்னா, நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லுவோம், பட் கொஷின் செட்டர் எடுத்தவங்க அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்திருப்பாங்க. ஸோ இது ஒரு பெரிய, இந்த அசர்ஷன் ஒரு பெரிய ட்ராப். அந்த கொஷின் டைப் வந்து ரொம்ப பெரிய ட்ராப். ஏன்னா மற்றதில் ஸ்டேட்மெண்ட், மேட்ச் the ஃபாலோயிங்லாம் ஓரளவுக்கு ஆன்சர் இதுன்னு ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். பட் இந்த அசர்ஷன் ரீசன் சொல்கிறது அவர் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிற. நம்ம ஒரு கணிப்பில் போடுவோம், ஆனால் ஆன்சர் அது இருக்காது. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் நிறைய கொஷின் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எனக்கு ஏகப்பட்ட கொஷின் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ்லேருந்து டேரெக்டாக கொஷின்ஸ் நிறைய வந்திருக்கு. 1 2 இல்லைங்க, ஒரு 20+ கொஷின் அப்படியே காப்பி பேஸ்ட் அப்படியே தான் வந்திருக்கு. அதே மாதிரி இப்பயுமே வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இன்னும் அந்த வேல்யூஸ்க்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு தான் அதிகம் இம்பார்ட்டன்ஸ் தராங்க, ஃபேக்ட்டுக்கு தான் தராங்க தவிர வந்து அப்ளைட் நாலேஜ் இருக்கான்னு சொல்லி அந்தளவுக்கு ஒன்றும் செக் பண்ண தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த கொஷின் பாருங்கள், துட்டுக்குரின் த Subramania Siva campaign for strike. இது வந்து இயர் கேட்டால் ஓகே, இவங்க என்ன ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா எந்த மாதத்து எந்த இதெல்லாம் யார் படிப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா மந்த்து வைஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டால் என்ன கேட்பாங்கன்னா அந்த என்ன டைமுன்னாலும் கேட்டுருவாங்க போல இருக்குது. இதுக்கப்புறம் கொஷின் பெனிட்ரேஷன் அந்த அளவுக்கு போகுமா, ஃபில்ட்ரேஷன் இப்படி தான் பண்ணுமான்னு தெரியல. ஓகேவா, மேபி அப்ளிகேஷன் ஓரியன்ட் வேறு மாதிரி கூட கேட்டிருக்கலாம். பட் இப்படி கேட்டது எனக்கு கொஞ்சம் ஃபெட்டப்பாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கொஷின் பாருங்கள், 30th death anniversary of Annai Gandhi Adigal, 20 birth anniversary, இது எல்லாத்தோட பர்த் அண்ட் டெட் டேட்ஸ் நம்மளாம் படிச்சுட்டு இருக்க முடியும். ஸோ அதுவும் கஷ்டம். இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்கல் வேல்யூ பேஸ் இல்லாமல் கொஞ்சம் அப்ளைட் பேஸாக கேட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் எம்சிக்யூ கொஷின் வந்து சிங்கிள் லைன் கொஷின்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த குரூப் 1ல் வந்து சிங்கிள் லைனர் கொஷின்ஸ் ரொம்ப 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 ரெடியூஸ் ஆகிடுச்சு. அதிகமாக ஸ்டேட்மெண்ட் பேசிஸ் கொஷின் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. வெரி வெரி ஸ்டாண்டர்டான கொஷின் பேப்பராக இருந்திருக்கு. ஸோ கட் ஆஃப் சொல்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் குறைஞ்சிரும். பட் 130 + 140+ எடுத்தால் ரொம்ப ரொம்ப சேஃப் ஸ்கோராக இருக்கும். இப்போ ரொம்ப சொன்னால் 140+ எடுத்தால் highly safe score for preparing for mains. ஏன்னா 70 வேக்கன்சி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி ரேஷியோவில் போகிறப்ப கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, குரூப் 1 இருக்கிறதுனால.
ஸோ குரூப் 1 வந்து அந்த அளவுக்கு வந்து கொஷின் பேப்பர், ஏன்னா குரூப் 1 ஸ்டாண்டர்ட் இருக்கிறப்ப இப்படியே எடுத்தாகணும், அந்த ஒரு கம்பல்ஷன் கமிஷனுக்கு இருக்குது. ஸோ இதில் அவ்வளோ இஷ்யூஸ் ஆகலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தான் வந்து குரூப் 4. இப்போ நிறைய பேர் இப்போ நிறைய எங்கிட்ட நிறைய பேர் சில பேர் கேட்டிருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்கிறதுக்கு. ஜென்ரலாக நான் அந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலுக்கு நான் mostly I won't answer any this, because என்னென்னா வந்து கொஷின் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2025 இப்போ இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. எப்போ நடந்துச்சுன்னா இப்போ ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சுது, கொஞ்சம் டேஸ் தான் ஆகுது. ஜூலையில் தான் நடந்து, ஜூலை 12 14 தான் நடந்திருக்கு இந்த எக்ஸாம். ஸோ அதோட பேட்டர்ன் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஜென்ரல் தமிழ்லேருந்து உங்களுக்கு 100 கொஷின் வரும், 100 வரும். அதே மாதிரி ஜிஎஸ்ல ஒரு 75 கொஷின்ஸ் வரும். பேலன்ஸ் சொல்கிற அந்த 25 கொஷின்ஸ் வந்து மேக்ஸ் ரீசனிங். ஸோ காலகாலமாக எப்படி இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் தமிழில் வந்து பழைய சிலபஸ், பழைய சொல்கிற சிலபஸ் சொல்கிறது, இதுக்கு முன்னாடி இந்த சிலபஸ் வந்து ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய செய்யுள் பகுதி, உரைநடை, துணைப்பாடம், செய்யுள் பகுதியை பேஸ் பண்ணியிருந்ததுனால என்ன இருக்குன்னா கொஷின் செட்டர்ஸாக இருக்கிறவங்க அதுலேருந்தான் கேட்குற ஒரு கம்பல்ஷன் இருக்கும். ஸோ நிறைய இது வந்து என்ன ஒரு இன்னொரு அட்வான்டேஜ்னால், ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கட்டும், இல்லை கிராமத்துலேருந்து படிக்கிறவங்க, அவங்க இன்ஸ்டியூட் போக தேவை கிடையாது. ஏன்னா ஸ்கூல் புக்ஸ் வச்சு அட்டை டு அட்டை படித்தாலே வந்து அவங்க மோஸ்ட்லி ஹார்ட் ஒர்க் பண்ணி கிளியர் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இவ்வளோ வருஷமாக இப்படியே இருந்துச்சு. பட் இந்த வாட்டி என்ன ஆயிருக்குன்னா, கடந்த ஒரு மீன்ஸ் 1 இயர்க்கு பிஃபோர் என்ன ஆயிருக்குன்னா, சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் ஜென்ரல் தமிழுக்கும் சில இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ப்ரோஸ் பொயட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது. இப்போ ஃபுல்லாக கிராமர் அண்ட் அட்வான்ஸ் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னு இப்போ நான் சொல்கிறேன். இது நான் முன்னாடி சில பேருக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். சிலபஸ் வந்து இந்த மாதிரி கிராமர் வைஸ் போகிறப்ப கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் இருந்தால் கொஷின்ஸ் வரும்னு நம்மளால் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. அதுவே ஒரு பெரிய ராங்காக சொல்லுவேன். அது கரெக்டு தான். தமிழோட டென்சிட்டி அண்ட் வாஸ்ட்னஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆயிடுச்சுன்னா சிலபஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. எந்த கொஷின் செட்டர் உள்ளே போனாலும் அவன் சிலபஸ் இதுதான் சிலபஸ், இதுலேருந்து அவன் எடுப்பான். ஸோ ஸ்கூல் புக்கில் தான் எடுக்கணும் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. எதுலேருந்து வேணால் அவங்க எடுக்கலாம், இதுதான் போர்ஷன்னா அவங்க எதுலேருந்து தான் எடுப்பாங்க. பட் அந்த சிலபஸோட வரையறை எந்த அளவுக்குன்னு சொல்லி நம்மளுக்கும் தெரியல. அன்ஃபார்ச்சுனேட் தெரியாதனால கொஷின் பேப்பர் அதுக்கு ஏதோ ரொம்ப டஃப்பாகவே வந்துருச்சு. ஸோ அதனால் நிறைய தமிழ் ஆஸ்பிரன்ட்ஸ் ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க. நிறைய பேர் ஃபெட்டப் ஆயிட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் குரூப் 4 படிக்கலாமா, ஏன்னா இதுவே இப்படி இருக்கிறப்ப குரூப் 2 எந்த லெவலுக்கு இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தாட் வர ஆரம்பிச்சு. அதே மாதிரி நிறைய ப்ரைவேட் கோச்சிங் இன்ஸ்டியூட் எஜுகேஷன்ஸ் பண்ண இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இஷ்யூ ரொம்ப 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 பெருசாக இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூ தான். ஆனால் வந்து இதில் டிஎன்பிஎஸ்சி ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி என்னதான் இருந்தாலும் we won't cancel the exam சொல்லி அவங்க பாயிண்ட்டில் அவங்க ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து குரூப் 4ல் நடக்கிற விஷயங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும், இதுக்கேற்ற இல்லை வந்து ஒரே ரெண்டே வழி தான். ஒன்று, இதுக்கேற்ற மாதிரி நம்ம மெருகேற்றிக்கணும், இல்லைன்னா இந்த ஃபீல்டு விட்டு போகணும். லைக் இது வந்து 0 or 1 மாதிரி தான். இது வந்து வள வள கொல கொல ஆன்சர்ஸ்லாம் கிடையாது. இது என்னடா இவர் இப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்கிற, இதுதாங்க ஃபேக்ட்டு. நீங்கள் ஒரு 10 பேர்கிட்ட புலம்புனால உங்கள் மார்க் வந்து 20 மார்க் ஏறாது. அதே மாதிரி ஒரு 8 யூடியூப் சாரி ஒரு 8 பேர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு கமெண்ட்ஸ் கேட்குறதுனால ஒன்றுமே சேஞ்ச் ஆகாது. ஜஸ்ட்டு மன ஆறுதலாகும் தவிர உங்கள் மார்க் இன்க்ரீஸ் ஆகாதான் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கோங்க, ஒன்றுமே இல்லை. பட் இன்னும் நீங்கள் உடனே கேட்கலாம், சார் வந்து நான் அது அவங்க படிக்கிறவங்க தான் தெரியும். நானும் இந்த ஃபீல்டில் தான் 7 இயர்ஸ் மேலேயா இருக்கேன். எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், அவங்க ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ I know அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். பட் இந்த ஃபீல்டு அப்படி தான், காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டு ஒரு அன்சர்டைன் ஃபீல்டு தான், சொல்ல முடியாது. இந்த ஒரே வருஷத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்க, இது வந்து ப்ரைவேட் ஜாப் கிடையாது. நிறைய காம்படிஷன் இருக்கும், கொஷின் பேப்பர் டஃப்னஸ் மாறி மாறி வரப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும், அப்டேஷன் ஆகிக்கணும். இல்லாதப்ப இந்த மாதிரி கஷ்டங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இன் ஃப்யூச்சரில் டிஎன்பிஎஸ்சி இது எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவாங்க எல்லாமே. ஏன்னா என்ன சொல்கிறது, டிஎன்பிஎஸ்சி நல்லாவே இப்போ ரிஃபார்ம் ஆகி, உண்மையாக சொன்னால் டிஎன்பிஎஸ்சி நல்லாவே ரிஃபார்ம் ஆகிட்டு வந்துட்டு இப்போ நான் 5 இயர்ஸ் பிஃபோர் பார்த்ததுலேருந்து இப்போ நல்லா ரிஃபார்மேஷன்ஸ், இதுக்கு முன்னாடி தான் ரொம்ப அப்கிரேடட் வெர்ஷனில் தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இஷ்யூஸ்லாம் அவங்க ரிசால்வ் அடுத்த எக்ஸாம் வர வர ரிசால்வ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வரி பண்ணாமல் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணுங்கள். அது மீன்ஸ் எக்ஸாம் படிக்க முடியுமோ தாராளமாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இல்லை உங்கள் கஷ்டமாக்குன்னா கொஞ்ச நாள் படிக்க வேண்டாம், விட்டுட்டு வேறு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் திருப்பி நீங்கள் படிக்க ட்ராக் வரல. இல்லை ப்ரைவேட் ஜாப் தான் போடணும், அது உங்களோட சாய்ஸ். ஏன்னா அவங்கவுங்களோட சுச்சுவேஷன் அவங்கவுங்களுக்கு தான் புரியும். நம்ம சொல்லி வீடியோவில் சொல்லிட்டு போயிடலாம், பட் அவங்கவுங்க சுச்சுவேஷன் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், எப்படி இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த டாபிக் இதுக்கு மேலே இந்த டாபிக் பேசுகிறது அவ்வளோ கரெக்டாகவும் இருக்காது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் மாற்றிக்கிறது தான் ஒரு வைஸ் டெசிஷனாக, வைஸ் அட்வைஸாக நான் சொல்வேன். இது வந்து குரூப் 4 நடந்த விஷயம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அடுத்த கிளைமேக்ஸ், என்ன சொல்கிறது, இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து ஹைலைட்டிங் சொல்லுவாங்கள்ல. ஏன்னா குரூப் 4ல் வந்து என்னென்னா 3000 சம்திங் வேக்கன்சி, 3600 ப்ளஸ் வேக்கன்சி விட்டுருந்தாங்க குரூப் 4க்கு. ஆனால் குரூப் 4க்கு சொல்கிறது அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். பழைய இயர்ஸ் கம்பேர் பண்ணால் 6000 7000 விடுறப்ப இது வந்து ஒரு இது ரொம்ப ரொம்ப லோ நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் தான். பட் வந்து இப்போ என்ன, நிறைய பேர் இந்த குரூப் 4 எக்ஸாம் எழுதினா முடிஞ்சக்கப்புறம் சரி குரூப் 4 தான் நம்ம ஒழுங்காக பண்ணலை, குரூப் 2 எக்ஸாம் வரப்போகுது, அதில் ஒரு மார்க் காட்டிடலாம் சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஃபார்மில் இருக்கிறப்ப அதுலேயும் ஒரு பேரிடி மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, வேக்கன்சிஸ் இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதில் வந்து வேக்கன்சிஸ் நீங்கள் பார்த்தாகணும். குரூப் 2 வந்து 50 வேக்கன்சி ஆகும், குரூப் 1 70 வேக்கன்சிங்க. குரூப் 1 70 வேக்கன்சி, 70 வேக்கன்சி இருக்கிறப்ப குரூப் 2 அதை விட 20 வேக்கன்சி கம்மி. இதுவே என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. ஒரு சில டைம் தோணும், இவ்வளோ வேக்கன்சிஸ் நிஜமாவே வேக்கன்சிஸ் அங்கே கவர்மெண்ட் மிஷினரி இல்லையா சொல்லி ஏன்னா நம்மளுக்கும் தெரியல. ஸோ because commission விடுறதா வேக்கன்சி, நம்ம அதுக்கு மேலே எதுவும் சொல்லவும் முடியாது. இப்போ சேர்மேன் அப்புறம் கமிஷனர் சொல்கிறாங்கன்னா இது இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. இன்க்ரீஸ் ஆகட்டும், பட் வரும்போதே ஒரு நல்ல நம்பர்ஸில் வந்தால் அது கேண்டிடேட்ஸ்க்கு நல்ல ஹோப் கொடுக்கும் படிக்கிறதுக்கு. நம்பர்ஸ் மைகரில் இருக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஹோப்பே இருக்காது, இது படிக்கலாமா, ஒரு அன்சர்டனிட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் பேசியே ஆகணும். Removal of language in TNPSC group 2A mains. இந்த குரூப் 2க்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் ராசியில் சொல்லுவேன். ஏன்னா வந்து 2018லேருந்து படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் எத்தனை வாட்டி நான் சிலபஸ் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்கிறேன். ஒரு வாட்டி இல்லைங்க, ரெண்டு வாட்டி இல்லைங்க, 4 வாட்டி சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணுறாங்க, சேஞ்ச் பண்ணுறாங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு தெரியல. 1, 4 கூட கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பட் இந்த 2 மட்டும் ஃபிக்ஸே ஆக மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. அது பாருங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ் சொல்லி 60 கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க ஒரு முன்னாடி குரூப் 2A மெயின்ஸில். ஸோ அந்த லாங்குவேஜ் கான்ட்ரவர்சி வந்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சைலண்ட்டாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா லாங்குவேஜை ரீப்ளேஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, ரீசனிங் ஒரு 10 மார்க் எக்ஸ்ட்ராவும் ஜிஎஸ் ஒரு 40 எக்ஸ்ட்ரா அப்படி போட்டுட்டாங்க. ஸோ இப்போ என்ன டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும்னா ஜிஎஸும் ரீசனிங் தான் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். இது ஒரு சிபிடி மோட்டில் தான் இருக்க போகுது. ஸோ இது வந்து இன்னொரு அடுத்த சேஞ்ச். இது எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அடாப்ட் பண்ண போகிறாங்கன்னு இவ்வளோ ஷார்ட் டைம் எப்படி இது முன்னாடியே அவங்க சொல்லியிருக்கலாம், நீ தெரிஞ்சு சொல்ல என்ன சொல்கிறது, லேட்டாக சொல்லியிருக்காங்க. பட் ஓகே, இதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் அடாப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ ஏன் வந்து இந்த வேக்கன்சி பற்றி நான் இவ்வளோ ஹைலைட் பண்ணுறேன்னு சொன்னால், ஹிஸ்ட்ரி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வரலாறு நீங்கள் that means வரலாறு திருப்பி திருப்பி பார்த்தா, that means இது பண்ணி பார்த்தா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரம் இந்த வீடியோ நான் முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். வேக்கன்சி டீகோடிங் வச்சு நான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதில் இந்த ஸ்னாப்ஷாட் தான் நான் எடுத்து திருப்பி பேசுகிறேன். 2010 வச்சு ஸ்டாட்டிஸ்டிக் பார்க்கும்போது எவ்வளோ 7000 வேக்கன்சிங்க. 2 2 கம்பைண்டாகி எவ்வளோ வேக்கன்சி, அரௌண்டு 7000 வேக்கன்சி. அது அந்த நம்பர்ஸ் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்பர் பாருங்கள் 7000 சொல்கிறது. அதான் 2012 வந்து 3631 இருந்துச்சு. 13ல் வந்து 1064. இது வந்து இப்போ நல்லா இதை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். குரூப் 2 தனியாக இருக்கும்போதே சர்வ சாதாரணமாகவே உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி வருது, 1000 ப்ளஸ் நார்மலாகவே வருது குரூப் 2 தனியாக இருக்கும்போது. அதே மாதிரி 2A தனியாக இருக்கும்போது 2000 வேக்கன்சி ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துட்டு இருந்திருக்கு. எத்தனை வருஷம், 2018 வருஷம் வரைக்கும் எப்படின்னா மாறி மாறி குரூப் 2 2A 2 2Aன்னு மாறி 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 வேக்கன்சி ஃபில் ஆகிட்டே இருந்திருக்கு. அப்போ கண்டினியூஸாக வைக்கும்போது போது கூட அவங்க வேக்கன்சி எவ்வளோ மினிமல் 1000 ப்ளஸ், that means 1000 ஒரு ஆவரேஜாக பார்த்தா 1200 ப்ளஸ் வேக்கன்சி ஃபில் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க வருஷம் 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 வருஷம். ஓகேவா? அதுக்கப்புறம் 3 வருஷம் எக்ஸாம் நடக்கலை. 19ல் நடக்கலை, 20ல் நடக்கலை, 21ல் நடக்கலை, 22ல் நடந்திருக்கு. அதுதான் இருக்கிறதுலே, அதுக்கு ரொம்ப வருஷம் கழித்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் வேக்கன்சி 5446. இதையும் வந்து அவங்க பின்னால் அடண்டம்லாம் போட்டு 6000 வேக்கன்சி போட்டாங்க. இதுதான் இருக்கிறதுலே highest number of vacancy. That means அந்த 10 வருஷம் கழித்து வந்த ஹையஸ்ட் நம்பர் இதுதான். இதுக்கப்புறம் 2023லேயும் எக்ஸாம் மீன்ஸ் 24ல் 2024ல் எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் வந்து அரௌண்ட் வந்து ஒரு 2 2 கம்பைண்ட் ஆகி வந்து ஒரு 2000 ப்ளஸ் வேக்கன்சி விட்டுருந்தாங்க. ஸோ அந்த வேக்கன்சியும் ஓரளவு ஓகே தான். Because அதெல்லாமே ஒரு average number of vacancies okay தான். பட் அதுவே கம்மின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி 2 2 கம்பைண்டாகி வரப்போ 3000 ப்ளஸ் தான் ஆவரேஜாக வந்துட்டு இருந்துச்சு. பட் 2000 சரி இதுவும் ஓகேன்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். பட் இப்போ என்ன ஆயிருக்குன்னா இங்கே பாருங்கள், 645 சொல்கிறது, 645 சொல்கிறது இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீ நினைக்கிற சொல்லலாம், நிறைய பேர் வந்து என்ன சொல்லலாம், பூமர்ஸ் மாதிரி பேசுவாங்க, இது உனக்கு வேணும் ஒரு வேக்கன்சி, உனக்கு வேணும் ஒரு வேக்கன்சி. இது வந்து நல்லா பேசுறதுக்கு வேணால் சூப்பராக இருக்குங்க. பட் ரியாலிட்டி என்ன தெரியுமா? அந்த எக்ஸாமுக்கு படித்து நிறைய பேர் கவுன்சிலிங் போய் விட்டுருப்பாங்களா, அவங்ககிட்ட போய் கேள்வி கிட்ட போகிறாங்க வேக்கன்சியோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு அப்போ அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒத்த மார்க்கில் அத்தனை பேர் இருப்பாங்க. இன்னொன்று ரிசர்வேஷன்ஸ் உள்ள போக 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 என்ன ஆகும், ஃபார் எக்ஸாம்பிள் பிசி எம்பிசி அந்த 645 என்ன ஏன்னா ஸ்பிட் ஆகி வெறும் 10-20 சீட் தான் அங்கே இருக்கும். ஸோ வேக்கன்சி அதிகமாக இருக்கிறப்ப காம்படிஷன் எகிருது. இவ்வளோ கம்மியாக இருக்கிறப்ப நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கணும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதுதாங்க ஃபேக்ட்ரி. இது எவன் எந்த யூடியூப் சேனல் சொல்ல மாட்டான். Because சொன்னால் அவனுக்கு தான் காசு இதாக ஆயிரும், அவனோட ஃபினான்ஷியல் இதுதான் போயிடும். அதனால தான் வந்து சொல்ல மாட்டாங்க. பட் நான் ஏன் இதை இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணுறேன்னா, இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இத்தனை வருஷம் இருக்கிறப்ப இந்த வேக்கன்சியை பார்த்து எனக்கு ரொம்ப ஃபெட்டப், ரொம்ப நான் வந்து என்ன ஆயிட்டேன்னா ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். என்னாலே முடியும் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அதை அக்செப்ட் பண்ணாங்க தெரியல. ஸோ இந்த வீடியோவை வந்து இதுக்கு மேலே நான் பேச விரும்பலை. ஏன்னா வந்து எல்லாமே பேசிட்டேன். குரூப் 1ல் என்ன ஆச்சு, குரூப் 4ல் என்ன ஆச்சு, குரூப் 2ல் என்ன ஆச்சுன்னு சொல்லி பேசிட்டேன். ஸோ இதில் வேக்கன்சி கவுண்ட்டுலாம் சொல்லியிருந்தேன். வேக்கன்சிஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. இன் ஃப்யூச்சரில் அதிகமாக வரும், நான் அடண்டம் போட்டால் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு நான் ரொம்ப ஹோப் பண்ணுறேன். பார்க்கலாம். ஒரு கைண்ட் அட்வைஸ், ஒரு ட்ரைனராகவோ ஒரு சக இதுவாகவோ ஒரு ஃப்ரெண்டாவோ சொல்கிற ஒரு கைண்ட் அட்வைஸ் என்ன, தயவு செஞ்சு பூமர் அங்கிளுக்கு வந்து பலியாயிடாதீங்க. Don't fall for boomer uncles. ஏன்னா வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து யாரும் சொல்ல விரும்பலை, நிறைய பேர் அவங்க சொல்லுவாங்க, இல்லைப்பா உனக்கு வேணும் ஒரு போஸ்டிங், அதுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தா, ராத்திரி பகலமாக படித்தா வந்து கண்டிப்பாக கிளியர் ஆகிடுவ. ஓகே, அது ஒரு டாப்பரான ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவன் படிப்பான், இல்லை ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் அவன் படிப்பான். ஒரு ஃபினான்ஷியலாக வீக்காக இருக்கிறவன் இல்லை ஒரு ஆவரேஜான பையன், நீங்கள் ஜஸ்ட் வேக்கன்சி இவ்வளோ கம்மியாக இருந்து படிக்க சொன்னால் அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டைஸான சிலபஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு வேணுங்க. அது இல்லாதப்போ கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போ சமீப காலமாக வேக்கன்சிஸ் கம்மியாயிட்டே வருது, அதிகமாகிற மாதிரி இல்லை, அது லோ ஆகிட்டே வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தான் வந்து உஷாராயிக்கணும். டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுறதா இல்லை என்ன பிளான் பி பிளான் சி ஏதாவது வச்சுக்கலாமா, நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். அது இதனால தான் ஒரு அன்சர்டனிட்டி நிறைய வந்துட்டு இருக்குது. ஆஸ்பிரன்ஸ் நடுவில் என்ன அன்சர்டனிட்டி ஏன் வருதுன்னா, அடிக்கடி சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறது இருக்கட்டும், வேக்கன்சிஸ் வந்து சடனாக ரெடியூஸ் ஆகுறது இருக்கட்டும், அதனால ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு அன்சர்டனிட்டி வருது. ஸோ அன்சர்டனிட்டிக்கெல்லாம் போகாமல் தெளிவாக முடிவு எடுங்க. அது ஏன் நான் திருப்பி சொல்கிறேன்னா, குறிப்பாக சொல்லணும்னா இப்போ மேல்ஸுக்கு, அதுவும் ஒரு ஏஜ் 26 27 மேலே போகிறப்ப, நீ வீட்டில் சும்மா தான் உட்காந்து படிக்கிறியா, வீட்டில் தான் நீ இருக்கியா, படிச்சு இதை 5 வருஷம் நீ படிச்சுட்டு தான் இருக்க, ஒன்றும் நீ பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து மற்றவங்களுக்கு என்ன சொல்ல, மற்றவங்க எப்படின்னா நம்ம வீட்டில் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாலுமே அந்த சுச்சுவேஷன் இருக்கிறவங்க அது எவ்வளோ கஷ்டம், சொசைட்டி ப்ரெஷர், அப்புறம் அந்த மென்டல் ப்ரெஷரை தாங்கிட்டு படிக்கிறது அது ஒரு அவ்வளோ ஈஸி இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஒரு மேல் வந்து அவனை நம்பி தான் ஃபேமிலி இருக்குன்னா ஒரு 27 மேலே போகிறதுக்கப்புறம் ஃபுல் டைமாக படிக்கிறது வந்து I won't advice. ஏன்னா உங்கள்கிட்ட ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இல்லாதப்ப நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஜாப்க்கோ ஏதோ ஜாப் போயிட்டு இதை பார்ட் டைமாக படிக்கிறது தான் பெஸ்ட் ஐடியா. இது வந்து ஃபினான்ஷியல் வீக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் இதே தான் சொல்லுவேன். கொஞ்சம் உங்கள் வீட்டில் சரியில்லை, ஸ்டெபிலிட்டி இல்லாதப்ப நம்ம இது ஃபுல் டைமாக நம்பி படிக்கிறது என்ன, ஏன்னா டைம் ஒன்று இழுத்து விட்டுரும். நான் படிக்க வேண்டாம்னு சொல்ல, தாராளமாக படிங்க, ஃபுல் டைமாக படிங்க, ஃபோக்கஸ்டாக படிங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு பிளான் பி, இது இல்லைன்னா நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு சொல்லி பிளான் பியை வச்சு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகணும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் க்ரியேட் ஆகும். சரி ஓகே, ஏதாவது ஸ்கில்ஸ் வளர்த்துக்கோங்க, ஸ்கில்ஸ் லேர்ன் பண்ணிக்கோங்க. லைக் ஏஐ, இப்போ ஏஐ தான் ஃபுல்லாக போயிட்டு, ஏஐ 2-3 கோர்ஸ் கற்றுக்கோங்க, சைடில் கோர்ஸ் கற்றுக்கோங்க, லாங்குவேஜ் கற்றுக்கோங்க. ஸோ அப்போ என்ன ஆயிரும்னா, மேபி நம்மளுக்கு இது கிடைக்காம போனாலும் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம்ல, அதனால நம்மளுக்கு வேறு ஏதாவது யூஸ் ஆகும். கண்டிப்பாக அது வேறு விதத்தில் அவங்க யூஸ் பண்ணும். அதனால இது நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு தவிர டிஎன்பிஎஸ்சி ஃபோக்கஸ் பண்ணுறப்ப வேறு என்னென்ன ஆல்டர்னேட்டிவ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம ஒரு வேளை இப்போ எக்ஸாம் நான் பாஸ் ஆகிட்டேன்னா எனக்கு ஓகே, ஒரு வேளை நான் ஒரு 4 3 மேக்ஸிமம் 3 இயர்ஸ்க்குள்ளே நான் ஆகலைன்னா நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், அப்படி ஒரு கிளியர் சார்ட் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி போட்டு வச்சேன்னா நம்ம பயப்பட மாட்டோம். சொல்லுவாங்க, நான் சார் எங்களுக்கு இருக்கிறது ஒரே பிளான் சார், டிஎன்பிஎஸ்சி கிளியர் ஆகணும். இல்லைப்பா இது மாதிரி என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம், வாய்க்கு வந்த மாதிரி எப்படி வேணாலும் சொல்லலாம். பட் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுபடி தான் நம்ம யோசிச்சாகணும். அதுபடி நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது இப்படி பண்ணாதான் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் டிஎன்பிஎஸ்சிக்கு நல்லபடியாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. சைடில் மீன்ஸ் ஃபினான்ஷியலாக வீக்காக இருக்கிறவங்களும் சரி, இல்லை நீங்கள் ஒரு உமன், நீங்கள் தான் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் உமன், வீட்டுக்கே இருக்கிற நீங்கள் இல்லைன்னா கஷ்டம் வீட்டுக்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷன் மாட்டணும், ஃபினான்ஷியலாக மாட்டணும். என்ன எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு பிளான் பிசின்னு வச்சுக்கோங்க, வச்சுட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், அவ்வளோ சீக்கிரம் மனசு உடைய மாட்டேங்க. You will feel stronger inside. Okay, ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் வந்து இதுக்கப்புறம் நான் கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Because ரொம்ப ஒரு பெரிய வீடியோ, ரொம்ப நாள் கழித்து ஒரு நிறைய இன்சைட்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப பெரிய வீடியோவாக தான் இருக்கும். பட் ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட் மறக்காமல் Raisa chamber for all exam subscribe பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். Okay guys, thank you and have a nice day.